வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு வயசு வயசான அம்மா வயசான அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து கிராமத்துலேருந்து தன் மகன் வேலை செய்கிற நகரத்துக்கு வந்தாங்க. நகரத்துக்கு போய் அங்கே வீட்டில் போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் பார்க்கும்போது அங்கே வீட்டில் இருக்கவங்க அவர் ஆஃபீஸ் போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி ஆஃபீஸ் போகலான்னு தேடி பிடிச்சி அந்த ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்புறம் ஆஃபீஸ் வந்தோடனே ஆஃபீஸில் இருக்க செக்யூரிட்டிகிட்ட கே கேட்குறாங்க, யாரம்மா பார்க்கணுன்னு. இது மாதிரி அவங்க பையன் கார்த்திக், நான் என் பையன் அவனை பார்க்கணும் அப்படின்றாங்க. உடனே அப்படியா சரி கார்த்திக் சாரா, அதை வருங்கம்மா நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு உடனே அவர் பையனுக்கு அந்த செக்யூரிட்டி ஃபோன் பண்ணுறாரு, இது மாதிரி அவங்க அம்மா வந்திருக்காங்கன்னு. உடனே அம்மா அது அந்த கேமராலாம் இருக்குது அங்கே அந்த இதில். உடனே எங்கள் அம்மா வா இங்கே வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு நிமிஷம் இருன்ட்டு உடனே இதில் சிசிடிவி கேமராவில் பார்க்குறாரு. சிசிடிவி கேமரா பார்த்தா ஆமாம் அம்மா தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த இவர்கிட்ட செக்யூரிட்டி சொல்லி அவங்கக்கிட்ட நான் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லுவார். சார் அவர் வந்து மறுபடியும் என்ன சார் உங்கள் அம்மா வயசானவங்க ரொம்ப தளர்ந்து போயிருக்காங்க, சாப்பிட கூட இல்லை பொழுது அப்படின்னாரு. நான் நீ க வேலையில் கன்டினியூ பண்ணணுமா இல்லை வே வேலையை விட்டு போகணுமா அப்படின்னு அந்த கார்த்திகிட்ட கேட்பார். உடனே ச சரின்ட்டு அவர் அவங்க அம்மாட்ட இது மாதிரி இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவார். உடனே நான் வீட்டுக்கு போனால் அங்கேயும் இல்லைன்றாங்க இங்கேயும் இல்லைன்றாங்க, அப்படி இல்லை இந்த கம்பெனியில் தான் என் பையன் வேலை செய்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க கதறி பார்க்குறாங்க. அவர் செக்யூரிட்டி அவர் ஆஃபீஸர் கார்த்திக் சொல்கிறது தானே கேட்க முடியும். அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களை விரட்டி நீங்கள் போங்க அப்படின்ட்டு அனுப்பி விட்டுறாரு. அவருக்கு மனசில் சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஆஃபீஸர் சொல்கிறது தான் நம்ம கேட்க முடியும், நம்ம இஷ்டத்துக்கு செய்ய முடியாதுன்ட்டு அப்படி இது பண்ணி விட்றாரு. உடனே அந்த அம்மா அப்படியே போகிறாங்க. போயிட்டு அவங்களுக்கு பசி மயக்கம், பசி மயக்கத்தில் அப்படி ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்க அழுதுகிட்ருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு கார் வருது. அந்த காரில் ஒரு அம்மா வராங்க. அவங்க இவங்க அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இறங்கி வராங்க. இறங்கி வந்து யார் என்னன்னு கேட்குறாங்க. இது மாதிரி சொல்கிறாங்க, இது மாதிரி அந்த கார்த்திக்ன்ற அந்த வேலை செய்கிறாரு, அவர் எங்கே வெளியில் போயிட்டாராம், அதனால தான் அவர் பார்க்க வந்தோம், பார்க்க முடியல, எனக்கு ஒரு மயக்கமாக இருக்குது அப்படின்னாங்க. உடனே அந்த அம்மா வந்து ஒரு தண்ணி பாட்டிலை வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு, சாப்பிட்டீங்களாங்க? இல்லை நான் எங்கே சாப்பிட்றது, பசி சாப்பாடு இல்லை, காசும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னுவாங்க. உடனே அந்த அம்மா சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து சரின்ட்டு உங்கள் பையன் பேர் கேட்பாங்க. பையன் வந்து கார்த்திக் இந்த இதில் தான் வேலை செய்கிறானுவாங்க. உடனே என்ன இந்த இந்த அம்மா அப்படி சொல்லுது, அவர் நல்லா தானே இருக்கார், எப்படி இல்லைன்னு உள்ளே தானே இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுவாங்க. கார்த்திகை வந்து யார் பொய் சொல்கிறாங்க என்னன்னு தெரியல. சரின்னு அந்த அம்மாவை கூப்பிட்டுக்கிறாங்க, வாங்கம்மான்ட்டு. ஏன்னா அந்த க அந்த அம்மா பெண்மணி வந்து சின்ன வயசு பெண்மணி வந்து அந்த கார்த்திக் கம்பெனியோட மேனே அவங்க தான் எம்டி. உடனே அந்த அம்மா கிட்ட கூப்பிட்டுட்டு போகிறாங்க. கூப்பிட்டுட்டு போயிட்டு கே கேட்குறாங்க, எனக்கு அம்மா எல்லாம் அவங்க ஊரில் இருக்காங்க, நாங்கள் வரமாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த அம்மாவை திரும்ப கேட்குறாங்க. இவங்க இல்லைம்மா அதுதான் என் பிள்ளை, இதை பாருங்கள் ஃபோட்டோ, இது ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சு இதை காமிக்கிறாங்க, இதுதான் என் பையன் ஃபோட்டோ அப்படின்ட்டு. உடனே இந்த அம்மா அவரை கூப்பிட்றாங்க. அந்த எம்டி வந்து இந்த கார்த்திக் அவர் மேனேஜர் இருக்கார், அவரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு உங்கள் அம்மா எங்கே அப்படின்னாங்க. அவர் போய் இல்லை அவர் ஊரில் இருக்காங்கன்னு போய் சொல்லுவார். இப்போ வந்தாங்களா பார்த்தீங்களா, கரெக்டாக தெரியுமா, அது கரெக்டாக சொல்லுங்கன்னுவாங்க. அவர் இல்லை இல்லை அப்படின்னுவார். உடனே சரி ரைட்டு ஓகே, நீங்கள் உங்களுக்கு இங்கே வேலை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னுவாங்க. என்ன மேடம் நீங்கள் திடீர்னு சொல்கிறீங்க, நேற்று கூட எனக்கு தான் பெஸ்ட்டு எம்ப்ளாயின்னு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு ரொம்ப இதாக சொல்லுவார். அதெல்லாம் சொன்னது தான் ரைட்டு தான், நீங்கள் நல்லா எம்ப்ளாயி தான், உங்களை இந்த அளவுக்கு வர வச்ச உங்களை நிலைக்கு உயர்த்துன உங்கள் அம்மாவை நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க. அதுக்குள்ளே அவங்கள கூப்பிட்டாங்க. இவர் இல்லைன்னு சொன்னதும் வெளியில் இவங்க யாருன்னு கேட்டு தான் அப்படியே முழிப்பார். இவ்வளோ உங்களுக்கு இந்த நிலைக்கு வர்றதுக்காக உழைத்த உங்கள் அம்மாவை நீங்கள் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள வெறுக்கிறீங்க, உங்கள் மனைவி பேச கேட்டு வெறுக்க வெறுக்கிறீங்க, அது தப்பு இல்லையா? அதனால் உங்களுக்கு உங்கள் அம்மாவை வச்சுக்க பார்த்துக்க இல்லாதவர், அம்மாவை பார்த்துக்க முடியாதவர் எப்படி ஒரு நல்லவராக இருக்க முடியும்? வெறும் வேலை மட்டும் இது கிடையாது, ஒரு மனிதாபிமானம் இருக்கணும். அதுவும் வேறு யாரும் இல்லை, உங்கள் சொந்த தாயையே நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவர் சாரி மேடம் தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு கேட்பார். என்கிட்ட சாரி கேட்காதீங்க, உடனே உங்கள் அம்மாட்ட போய் கேளுங்கன்னுவாங்க. அப்புறம் அப்போ அவர் அவங்க அம்மாட்ட காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் என் மனைவி பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் மேலே தப்பு பண்ண மாட்டேன், வாங்கம்மா உங்களை நான் வீட்டிலே வச்சுக்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், என் மனைவியை நான் அடக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவார். அப்புறம் அவங்க வேலையை கொடுத்துருவாங்க. வேலையை கொடுத்துருவாங்க. அவர் கண்டினியூ பண்ணுவார். நம்ம வந்து மனிதன் வாழ்க்கையில் நம்மளை உயர்த்துறதுக்கு கீழே இருந்தவங்கள நல்லா படிக்க வச்சு உயர்த்தி விட்டவங்க அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பாவை நம்ம எந்த நிலையிலையும் மறக்கக்கூடாது. யாருடைய பேச்சை கேட்டும் அவங்கள தவறாக நினைக்கக்கூடாது, அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடாது. அப்படி ஒதுக்கி வச்சா அதோட பாவம் வேறு எதுவும் இல்லை. அதனால் நம்ம எப்பயும் தாய் தந்தையரை பாசத்தோடு பரிவோடு அவர் வாழ்நாள் முழுவதும் நம்ம பார்த்துக்கணுன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.